ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெளியாக இருக்கிற lubber pandhu படத்தில் thalapathy ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட் இருக்குது. அதாவது படம் ஃபுல்லாக நிறைய thalapathy ரெஃபரன்ஸ் இருக்குது, எல்லாமே மாசாக இருக்கும். அதாவது படத்தில் Harish Kalyan thalapathy ஃபேனாகவும் அட்டகத்தி தினேஷ் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஃபேனாகவும் நடிச்சிருக்காங்க. ஸோ விஜயகாந்த் அவர்களுக்கு எக்கச்சக்கமான ரெஃபரன்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஒன்று கூட அதில் தொய்வை ஏற்படுத்தலை. படத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய பலமாகவே அமைஞ்சிருக்கு. கில்லி கபடி சீனில் thalapathy என்ட்ரி ஆகிற மாதிரி ஹரிஷ் கல்யாணுக்கு கிட்டத்தட்ட அந்த சாயலில் ஒரு சீன் வச்சிருக்காங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. பொதுவாக ஏதாவது படங்களில் thalapathy ரெஃபரன்ஸ் இருந்தாலே செம்மையா இருக்கும் பார்க்க. அதுலேயும் நல்ல ஒரு தரமான படத்துல thalapathy ரெஃபரன்ஸ் இருந்தால் இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஸோ lubber pandhu அந்த மாதிரியான ஒரு நல்ல படம் வேற. ஏன்னா இன்னைக்கு ஒரு எட்டு தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இதுல பயங்கரமா பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்றது lubber pandhu படத்துக்கு தான். லப்பர் பந்துக்கு என்னோட ரிவ்யூ என்னோட பர்சனல் சேனலான மணி மூவி பஃப் சேனல்ல இருக்கும். ஸோ அந்த படத்தோட ரிவ்யூ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க அதில் செக் பண்ணிக்கோங்க. தென் இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஹிப்ஹாப் ஆதியோட கடைசி உலக போற படம் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸாகவும் மேக்கிங்காகவும் சூப்பராக இருக்கான். பட் ஒரு படமா ஆவரேஜ் ரிவ்யூஸ் தான் வருது. தென் சசிகுமார் அவர்களோட நந்தன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டென்ட் பேஸ்டு படம். ஸோ ரொம்ப சமூக அக்கறை உள்ள கண்டென்ட் பார்க்குறவங்க அந்த படத்தை பாருங்க. தென் இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களோட படங்கள் பிடிக்கும்னா கோழிப்பண்ணை செல்லதுரை ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ ரொம்ப ஸ்லோவான யதார்த்த படங்கள் பிடிக்கும்னா அதை பார்க்கலாம். பட் இந்த படங்கள்ல நான் ரெக்கமெண்ட் பண்றது lubber pandhu. ஏன்னா கண்டென்ட் அண்ட் என்டர்டைன்மெண்ட்னு ரெண்டுமே கரெக்டாக கிளிக் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் பார்த்தவங்க thalapathy ரெஃபரன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.